ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sidanvi's diary. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான செலிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆடி மாதம்னாலே பார்த்தீங்கன்னா ஒரே பக்தி மயமாக தான் இருக்கும். வீட்டில் பொங்கல் வைக்கிறது, கூழ் ஊற்றுறது, கோவிலில் திருவிழான்னு சொல்லிட்டு அடுத்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரே கொண்டாட்டமாக இருக்கும். ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்கும். நாளைக்கு கூழ் ஊற்ற போகிறோம். அதனால் இன்றைக்கி நைட்டே வந்து கூழெல்லாம் வந்து நாங்கள் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டோம். அந்த கேழ்வரகு மாவை வந்து முன்னாடி நாள் நைட்டே வந்து புளிக்க வச்சிடுவோம். அப்போ தான் அதுக்கு அடுத்த நாள் கூழ் காய்ச்ச சரியாக இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் வந்து நம்ம கூழை கரைச்சோம்னா சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு காலையில் எழுந்ததும் பார்த்திங்கன்னா காய்கறி கட் பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாக இருந்துச்சு. ஏன்னா அந்த கருவாட்டு குழம்புல பார்த்திங்கன்னா பல வகையான காய்கறிகள்லாம் போட்டு மொச்சக்கொட்டைலாம் போட்டு வைக்கும்போது அதோட ருசியே தனியாக இருக்கும். எனக்கு என்ன தான் நான்வெஜ் வந்து அன்றைக்கி நிறைய செஞ்சாலுமே வந்து அந்த கூழ் அந்த கீரை தொட்டுக்கிறதுக்கு இருக்கும்போதும் இந்த மொச்சக்கொட்டை போட்டு கருவாடு போட்ட காரக்குழம்பு இருக்கும்போது நான் ப்ரிஃபரன்ஸ் இதுக்கு தான் கொடுப்பேன். ஏன்னா அவ்வளோ பிடிக்கும் அந்த காம்பினேஷன். எனக்கு ரொம்ப ரொம்ப கூழ் வந்து நான் விரும்பி சாப்பிடுவேன். காய்கறிகள்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கருவாட்டு குழம்பு தான் செய்ய ஆரம்பித்தாச்சு. ஒவ்வொருத்தர் வந்து ஒரு ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தோம். முன்னாடி நாளே வந்து பூஜை பாத்திரம் எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சாச்சு, வீடெல்லாம் தொடச்சி வச்சாச்சு. இன்றைக்கி எழுந்து வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் பண்ணுறது மட்டும்தான் டாஸ்க்காக நாங்கள் வச்சுருந்தோம். எப்படி சூப்பராக பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்புமே வந்து நல்லா திக்காக ரெடி பண்ணி வச்சாச்சு. செம சூப்பராக இருக்குது வாசனையே பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய அம்மா பார்த்தீங்கன்னா வேப்பிலை மாவிலெல்லாம் வச்சுட்டு தோரணத்துக்கும் அந்த கூழ் குண்டாக்கும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சைட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாவு அரிசி மாவையும் அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை வேர்க்கடலை போட்டுட்டும் வந்து சைடில் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. ஒரே தடபுடலாக அவசர அவசரமாக வந்து நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம் அந்த டைமுக்கு ஊற்றணும்னு சொல்லிட்டு. கடைசியாக வந்து அந்த கூழு குண்டாக்கு வந்து பொட்டு வச்சுட்டு அதுக்கு தோரணம் கட்டிட்டு கடைசியாக சாமி கும்பிட்றதுக்காக பார்த்திங்கன்னா ஹாலில் தான் வச்சு கும்பிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுருந்தோம். நான் போடுற கோலத்தை பார்த்துட்டு காமெடியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நான் கோலம் நல்லாவே போடுவேன். நான் சின்ன வயசுலேருந்து கோலம் நல்லா போடுவேன். இப்போ அரிசி மாவில் போடுறதுனால வந்து அந்த மாவு வந்து சேர்ந்தாப்புல வரலை. நம்ம இது கூட வந்து கோல மாவு சேர்ந்து மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். ஆனால் சாமிக்காக போடுறதுனால வந்து அரிசி மாவில் மட்டும் நான் வச்சு போட்டுட்டு இருந்தேன். ஹாலில் தான் வந்து சாமி கும்பிட்றதுனால வந்து ஒரு பலகையில் மட்டும் சாமியை வச்சுருப்போம். நாங்கள் இங்கே வெளியே கும்பிடணுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது நாங்கள் வெளியே கொண்டு வந்து இந்த மாதிரி வச்சுப்போம். நான்வெஜ் செய்கிறனால நாங்கள் வந்து பூஜை ரூமில் வந்து கும்பிடலை. இப்போ வந்து இங்கே விளக்கு ஏற்றி முடிச்சாச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த கூழ் குண்டா அதுக்கப்புறம் வந்து அந்த பொங்கல் வச்சுருக்கிற அந்த அரிசி மாவு உருண்டையில் வந்து வெல்லம் வச்சுருப்போம். அதெல்லாம் வச்சுட்டு இலையும் போட்டுட்டு நாங்கள் வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு.
நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி செலப்ரேஷன் வச்சிருக்கிறதுக்கு பின்னாடியும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பல காரணங்கள் இருக்கும். இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது தான் நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம சொந்த பந்தம்லாம் சேர்ந்து சந்தோஷமாக வந்து வீட்டில் இருந்து நம்ம கொண்டாடுறோம். அதனாலேயே வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்துட்டு இந்த மாதிரி சாமி கும்பிட்றதுலாம் ரொம்பவே பிடிக்கும். நம்ம சாமி கும்பிட்றத விட நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கிறது தான் இன்னும் கூட எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பினஸ் கொடுக்கும்னு சொல்லிட்டு நானும் விரும்புவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி மாவு உருண்டை இருக்குது பார்த்திங்களா, இது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அந்த பொங்கல் சாதம். இருந்தாலும் வந்து ஒரு உருண்டை சாப்பிடணும்னு சொல்கிறனால வந்து நான் சாப்பிடுவேன். உங்களுக்கு வந்து இது பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நல்லா சுட சுட கையில் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க, சூடு தாங்க முடியாமல். இப்போ காலையில் மோஸ்ட்டாக எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சாம்பிராணிக்கும் வந்து அந்த கொட்டாங்குச்சியும் வந்து நெருப்பை பற்ற வச்சு முடிச்சாச்சு. உள்ளேயும் வந்துட்டு சாமி எல்லாருக்குமே வந்து பூ வச்சுட்டு விளக்கு ஏற்றியாச்சு, ஊதுவத்தி எல்லாமே ஏற்றி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இலை போட்டு படைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா சரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் கொஞ்சம் வச்சுருக்கோம், நம்ம கூழ் காசினத்துலேயே கொஞ்சம் போல் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, நம்ம வச்சுருக்கிற கருவாட்டு குழம்பு, இதெல்லாம் வச்சு உள்ளே வந்து நம்ம சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா வெளியே கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே வந்து இந்த மாதிரி ஒரு மூணு பேரும் அஞ்சு பேரும் வந்துட்டு நம்மளுடைய முன்னோர்கள் ஞாபகத்துக்காக இந்த மாதிரி குடிப்பாங்க. அந்த மாதிரி குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா மற்றவங்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கேப்பே இல்லை. மதியம் வந்து நான்வெஜ் சமைக்கணும்னா கண்டிப்பாக நிறைய வேலைகள் இருக்கும். அதனால் மறுபடியும் வந்து இது இந்த வேலையிலலாம் நாங்கள் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா ஒரே வகை வகையாக தான் மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் எக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். கூடவே கொஞ்சம் புதினா துவையல் ரைத்தாவும் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. ஏன்னா நம்ம சந்தோஷமாக சமைக்கும்போது கண்டிப்பாக அவுட்புட் வந்து சூப்பராக தான் இருக்கும். அதுவும் இந்த மட்டன் பிரியாணி வந்து தம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஹாப்பினஸ் ஓவர்லோடட் தான் சொல்லலாம். ஏன்னா எப்பயுமே வந்து பிரியாணினாலே நமக்கு வந்து ஒரு குஷி கிடச்சிருவோம். அதுவும் வந்து எல்லோரும் சேர்ந்து இருக்கும்போது எல்லாருமே சேர்ந்து அப்படியே ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு பிளேட் அடித்து அடித்து சாப்பிடும்போது இருக்கிற ஜாலி வந்து செமதான். உங்களுக்கும் இந்த மாதிரி பிடிக்குமான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எல்லார் கூடயும் சேர்ந்துட்டு இந்த மாதிரி வகை வகையாக சமைச்சி சாப்பிட்றது. டெய்லியும் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட முடியுமான்னு கேட்டோம்னா நமக்கு ஃபினான்ஷியலாகவும் கஷ்டமாக இருக்கும். டெய்லியும் அவங்க ஒர்க் விட்டு சாப்பிட முடியாது. ஆனால் எப்பயாச்சும் ஒரு வாட்டி இந்த மாதிரி சாப்பிடும்போது நிஜமாவே சூப்பராக இருக்கும். சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் சிரித்து பேசிட்டு அதுக்கப்புறம் இருந்த பாத்திரம் எல்லாமே வந்து கழுவ ஆரம்பிச்சுட்டு அது முடிச்சதுக்கப்புறமா வந்து அரிசியை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ரைஸ் மில்லில் கொண்டு போயிட்டு அரைச்சி கொண்டு வந்தாச்சு. மாவு ஆவி கட்டினதுக்கப்புறமா அதில் வந்து பாகு தண்ணியும் தேங்காய் கொஞ்சமாக ஏலக்காய்லாம் சேர்த்து பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி வந்து பிடிச்சி வை புடி கொழுக்கட்டையை செஞ்சாச்சு. ஈவினிங் வந்து இந்த புடி கொழுக்கட்டையும் மறுபடியும் கொஞ்சம் போல் கறி குழம்பும் முட்டையும் வச்சுட்டு நாங்கள் வந்து சாமிக்கு வந்து படையல் போட ஆரம்பிச்சிட்டோம். எங்களுடைய இந்த டே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக போயிடுச்சு எல்லாருக்கூடயும் சேர்ந்து.